வணக்கம் உங்கள் திருப்பூர் காலேஸ்வரி பேசுகிறேங்க நம்ம இப்போ இந்த வீடு பார்க்க போகிறது ஆகஸ்ட் மாத பலன்கள்ல நம்ம பார்க்கக்கூடிய ராசி தனுசு ராசி மற்றும் தனுசு லகனக்காரர்களுக்கு இந்த மாதம் எப்படி இருக்குன்னு பார்க்கலாங்க தனுசு ராசி மற்றும் தனுசு லகனக்காரர்களுக்கு இந்த மாதம் அப்படிங்கும் போது பார்த்தீங்கன்னா எதிர்பாராத நல்ல விஷயங்கள் நிறையவே இருக்குதுங்க அது எந்த மாதிரியான விஷயங்கள்ன்றத பார்த்துடலாம் உங்களுடைய சிந்தனைகள் செயல்பாடுகள் எப்போதும் பொருளாதார ரீதியான மேம்பாட்டை கொடுக்கக்கூடிய அமைப்புகளே இருக்கும் அலைச்சல் இருந்தாலும் ஆதாய ஆரோக்கியமான ஒரு அமைப்பாக இருக்கும் அதனோடு பார்த்தீங்க அப்படின்னா இந்த காலகட்டம் சுப விரயங்கள் சுபமான செயல்பாடுகள் லோன் சார்ந்த விஷயங்கள் கேட்டிருந்தீங்கன்னா கண்டிப்பாக கிடைக்கக்கூடிய தன்மைகள் உண்டு அதே மாதிரி சொத்து சார்ந்த விஷயங்களில் மாற்றங்கள் வாங்கக்கூடிய தன்மைகள்னு சொல்லக்கூடிய அமைப்புகளில் அற்புதமான மாதம் அப்படின்னே சொல்லலாங்க இந்த மாதம் அப்படிங்கும்போது உங்களுடைய ராசிக்கு ஐந்தாம் அதிபதினு சொல்லக்கூடிய குழா தெய்வத்திற்குண்டான அமைப்பான கிரகமும் உங்களுடைய ராசியாதிபதியும் இணைந்துள்ளதனால நினைத்த காரியங்கள் அத்து நடைபெறக்கூடிய சூழ்நிலை உண்டு சற்று அலைச்சல் இருந்தாலும் அது உங்களுக்கு மனநிறைவான அலைச்சலாக இருக்கும் ஆன்மீக ரீதியான செயல்பாடுகள் கட்டாயம் உண்டு குடும்ப உறவுகளால் மேன்மையும் பயணங்களும் ஏற்படக்கூடிய சூழ்நிலை உண்டு உங்களுடைய வாக்குஸ்தான ரீதியாக அதாவது உங்கள் பேச்சின் மூலியமான வருமானம் கம்யூனிகேஷன் ரீதியான வருமானம் இது அனைத்தும் சாதகத்தை கொடுக்கக்கூடிய சூழல் பிரிந்த உறவுகள் சேரக்கூடிய சூழல் சகோதரரில் இருந்தவமான கசப்புகள் விலகி சாதகத்தை மேன்மையும் சேரக்கூடிய சூழல் உருவாகும் உடல் ஆரோக்கியத்தில் கவனமாய் இருங்க வீடு சார்ந்த விஷயங்கள் மாற்றம் சார்ந்த விஷயங்கள் பொருள் சேர்க்கை சார்ந்த விஷயங்கள் இது நிச்சயமாக இந்த மாதம் நல்ல ஒரு அமைப்பாக இருக்குன்னு சொல்லலாங்க குழந்தைகளுடன் சேர்ந்து சுபவிரயங்கள் ஏற்படுறதுனால பயணங்கள் மேற்கொள்ளக்கூடிய சூழ்நிலை கண்டிப்பாக உண்டு ஒரு நகை எடுப்பதாக இருந்தாலும் பொருள் சேர்க்கைக்கான ஒரு அமைப்பாக இருந்தாலும் இந்த மாதம் சாதகத்தை கொடுக்கும் சுப கடன் கண்டிப்பாக உண்டு அப்படின்ற ஒரு விஷயம் இருக்குதுங்க இரண்டாவதாக பார்த்தீங்க அப்படின்னா இந்த காலகட்டம் வேலைகள் செய்வதனால் மன நிறைவான அமைப்புகள் உங்களுக்கு நிச்சயமாக இருக்குது இறையருள் அப்படிங்கிறது பரிபூரணமாக இருக்கக்கூடிய தன்மைகள் சந்திக்கக்கூடிய நபர்களால் ஆதாயமும் மேன்மையும் ஏற்படக்கூடிய ஒரு சூழ்நிலை நிச்சயமாக உண்டு அதே மாதிரி பார்த்தீங்கன்னா தந்தை உறவுகளிடையே சிறு சிறு மனக்கசப்புகள் வந்து மறையக்கூடிய சூழ்நிலை உண்டு மேல் படிப்பு சார்ந்த விஷயங்கள் ஆராய்ச்சி சார்ந்த விஷயங்கள்ல நிச்சயமாக ஒரு ப்ளஸ் பாயிண்ட் என்னன்னா நீங்கள் இதுவரைக்கும் கிடைக்காத ஒரு விஷயங்கள் கிடைக்கக்கூடிய தன்மையும் உங்களுடைய வாழ்வில் வளர்ச்சிக்கு ஒரு மேன்மையை கொடுக்கக்கூடிய தன்மைகளும் கண்டிப்பாக உண்டு அப்படின்னு சொல்லலாம் அதே மாதிரி எதிர்பார தனலாபம் லாபம் யோகத்தை சந்திக்கக்கூடிய ஒரு விஷயம் கண்டிப்பாக இந்த காலகட்டம் இன்று கொஞ்சம் கவனமாக இருக்க வேண்டிய விஷயம் என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா மூணு உங்களுக்கு மறைவிடம் அதாவது ஏதாவது ஒரு விஷயங்கள் ரகசியமாக நீங்க பண்றீங்க அப்படின்னா ஒளிபுரிந்த கிரகம் அமர்ந்துள்ளதனால அது வெளியில வெளிச்சத்துக்கு வரக்கூடிய தன்மை உண்டு நிதானமாக செயல்படக்கூடிய அமைப்பு ரகசியம் காப்பது அப்படிங்கிறது இந்த மாதம் கொஞ்சம் கடினமாகத்தான் இருக்குன்னு சொல்லலாங்க இரண்டாவதா பாத்தீங்க அப்படின்னா இந்த காலகட்டங்களில் இறைவனுடைய அனுக்கிரகம் பரிபூரணமாக இருந்தாலும் பயணங்கள் சார்ந்து ஏற்படல சிறு சிறு தடைகள் வந்து மறையக்கூடிய தன்மை உண்டு அப்படின்றது தான் தொழில் ரீதியான செயல்பாடுகளில் சிறு நலிவை சந்தித்தாலும் பிற்காலம் அதாவது பார்த்தீங்கன்னா இந்த மாதத்தில் பதினைந்து மாதம் அப்படி அதாவது பதினைந்து நாட்கள் உங்களுக்கு ஒரு சரிவையும் அதுக்கடுத்து சரி செய்யக்கூடிய சூழ்நிலை தன்மைகள் உண்டு அது ஏற்கனவே உங்கள் தொழில் ஸ்தாத்தில் கேது பகவான் அமர்ந்து தடைகளை கொடுத்தாலும் குரு பார்வை இருப்பதனால அந்த தடைகள் விலகு மதிப்பு மறுவாதை கௌரவங்கள் சண்டாயம் ஏற்படும் இதுவரை உங்களுக்கு ஒரு இழப்பீடு அதாவது பெயர் கிடக்கூடிய சூழல் ஏற்பட்டாலும் அதில் இருக்கக்கூடிய குறைபாடுகள் நீங்கி நீங்கள் எந்த தவறும் செய்யலைன்னு ஒரு ஃப்ரூப் பண்ணக்கூடிய ஒரு மாதமாக கூட இருக்குன்னு சொல்லலாம் குரு பார்வை பெறுவதோடு உங்கள் ராசியாதிபதியோடு ஐந்தாம் அதிபதி சேர்வதனால பரிபூரணமான மாதம் அப்படின்னே நம்ம சொல்லலாங்க இந்த காலகட்டம் நண்பர்கள் ரீதியாக நல்ல மாற்றத்தையும் நல்ல ஒரு மன மகிழ்வையும் கொடுக்கக்கூடிய சூழல் உண்டு சுப விதயத்திற்காக உங்கள் சேவிங்ஸை நீங்கள் செலவு பண்ணக்கூடிய சூழல் உண்டு மூத்த உறவுகளால் மன மகிழ்வையும் அதே மாதிரி கூட்டம் சங்கம் சார்ந்து செயல்படக்கூடியவங்களுக்கு நல்ல மாற்றத்தையும் கொடுக்கக்கூடிய சூழல் உண்டுங்க கொஞ்சம் வேலை வெள்ள அதிக ஓட்டம் இருக்கிறதுனால தூக்கத்தை கெடுக்கக்கூடிய சூழல் இருக்குது தூக்கத்துக்கும் கொஞ்சம் முக்கியத்துவம் கொடுங்க நிச்சயமாக நல்ல ஒரு அமைப்பை கொடுக்கக்கூடிய ஒரு அமைப்பு இருக்குது அப்படின்றது தான் படிக்கக்கூடிய குழந்தைகளுக்கு சிந்தனை செதறுதல் இருக்கிறதுனால கொஞ்சம் கான்சென்ட்ரேஷன் பண்ணுங்கள் அதனோடு பார்த்தீங்கன்னா கமிஷன் ரீதியாக இருக்கக்கூடியவங்களுக்கு இரட்டிப்பான தனவர் வருவாய்க்குண்டான கால நேரமாக இருக்கும் அரசாங்கம் அரசியல் அரசியல் சார்ந்து இருக்கக்கூடியவங்க கொஞ்சம் கவனமாக நிதானமாக செயல்படுங்க பிள்ளை ஏன்னா தேவையில்லாத மன உடைச்சலை சந்திக்கக்கூடிய சூழல் இருக்குது கமிஷன் கலைத்துறை சார்ந்து நல்ல ஒரு அமைப்பு இருக்குன்னு ஏற்கனவே நம்ம பார்த்துட்டோம் இரண்டாவதாக பார்த்தீங்க அப்படின்னா காதல் சார்ந்த விஷயங்களை சிறு சிறு சண்டைகள் வந்து மறையக்கூடிய அமைப்பு இருக்கிறதுனால விட்டு கொடுத்து செல்வது மிக மேன்மையை கொடுக்கும் அப்படின்றது கணவன் மனைவி உறவுகளிடையே இருந்த கருத்து வேறுபாடுகள் மறைந்து சாதகமும் இணக்கமும் நிச்சயமாக ஏற்படக்கூடிய சூழ்நிலை உண்டு அப்படின்ற ஒரு விஷயம் தாங்க இந்த வீடியோ பார்க்குறீங்க நபர்கள் லைக் பண்ணுங்க கமெண்ட் பண்ணுங்க மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க மிக்க நன்றி